அம்பிளிக்கை அருகே சாலை ஓரம் நின்றிருந்த இருசக்கர வாகனங்களின் மீது சரக்கு வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காந்தி காய்கறி சந்தையில் இருந்து வாழைத்தார் லோடு ஏற்றிக்கொண்டு நாமக்கல் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் தனக்கு சொந்தமான சரக்கு வாகனத்தை நாமக்கல் நோக்கி செல்வதற்காக தாராபுரம் பைபாஸ் சாலை அம்பிளிக்கை அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு வாகனம் சாலை ஓரம் நின்றிருந்த இருசக்கர வாகனங்களின் மீது அதிவேகமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக சாலை ஓரத்தில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் இந்த விபத்து குறித்து சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி காண்போரின் உள்ளத்தை பதபதைக்கச் செய்கிறது. மேலும் இதுகுறித்து அம்பிளிக்கை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.